வணக்கம் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பெரியவங்க சொல்கிற அறிவுரையை நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இல்லை அந்த அறிவுரையை நீங்கள் விட்டுருவீங்களா? இன்னைக்கு ஒரு காகத்தோட அறிவுரையை மதிக்காத ஒரு கிளியை பற்றின கதையை தாங்க பார்க்க போகிறோம்.
கதையோட தலைப்பு காகமும் கிளியும். வாங்க கதைக்குள்ள போலாம்.
ஒரு பெரிய மரத்தில் மினின்னு ஒரு கிளி சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்துச்சு.
அதே காட்டுல ஞானமுள்ள ஒரு வயதான காகம், முயல், ஆந்தை மற்றும் நிறைய பறவைகளும் குருவிகளும் வாழ்ந்துட்டு வந்துச்சு. மினி எப்பொழுதுமே பெரியவர்கள் யார் சொன்னாலும் எதுவுமே காதிலே வாங்காது. மழை வரப்போகுதுன்னு சொன்னாலும் அது பாட்டுக்கு விளையாடிட்டே தான் இருக்கும். சாயந்தரம் கூட்டுக்கு திரும்ப சீக்கிரம் வான்னு சொன்னாலும் அது காதிலே வாங்காது. அது எங்க போகணும்னு நினைச்சாலும் பறந்து போய்கிட்டே தான் இருக்கும். அப்பதான் பக்கத்து கிராமத்துல ருசியான மாம்பழங்கள் இருக்குன்ற செய்தி மினிக்கு தெரிய வந்துச்சு. நாளைக்கு எப்படியாவது போய் சாப்பிடணும் அப்படின்னு கூட இருந்தவங்க கிட்ட பேசிட்டு இருந்துச்சு. அப்பதான்
காகம் கிளிய பார்த்து, கிளி, அந்த தோட்டம் நிறைய ஆபத்து நிறைந்தது, அங்க போகாத, எவ்வளவு ருசியான மாம்பழமாக இருந்தாலும் உன்னை பிடிப்பதுக்கு நிச்சயமா வலை வச்சிருப்பாங்க, இங்கேயே இருக்கும் மாம்பழங்களை சாப்பிட்டு நீ சந்தோஷமா இருன்னு எச்சரிக்கை பண்ணுச்சு. ஆனா காகம் சொன்னதை கிளி கேட்கவே இல்லை. நீ ரொம்ப பயப்படுற, எனக்கு ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிட்டு கிளி பறந்து போயிருச்சு. கிளி வேட்டைக்காரன் தோட்டத்துக்கு போச்சு. வேட்டைக்காரன் கிளிய பார்த்ததும் ரொம்ப இனிமையா பேசி, நீ எவ்வளோ அழகா இருக்க கிளி, நீ பாடுனா அதுக்காக நான் இந்த மாம்பழத்தையே தர்றேன் அப்படின்னு ஆசையா சொல்லி ஆசையா சொன்னான். கிளி இந்த புகழ்ச்சியில ரொம்ப மயங்கிருச்சு. மாம்பழத்துக்காக ரொம்ப அருகில போச்சு. அடுத்த நொடி அது ஒரு வலையிலேயே மாட்டிக்கிச்சு. கிளி பயத்துல, ஐயோ நான் காகத்தோட பேச்சை கேட்காம போனேனே சொல்லி அழுதுச்சு. அப்போ அந்த வழியா போன காகம் கிளிய பார்த்துச்சு. நீ அழுகாத, இங்க இருக்கும் முள்ளை வச்சு உன் வலையில மாட்ட வச்சிடுறேன், அப்புறமா நீ ஓடுன்னு சொல்லுச்சு. காகம் கொடுத்த அறிவுரைப்படி கிளியும் நடந்துச்சு. வலையில இருந்து தப்பிச்சு ஓடிருச்சு.
குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? பெரியவங்களோட அறிவுரை எப்பவுமே மதிக்கணும். முகஸ்துதிக்கு மயங்கவே கூடாது. இந்த கதை கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியில நான் வந்து உங்களை மீட் பண்றேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை பார்க்கணுமா? கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி குட்டீஸ், பாய் பாய்.